வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. எங்கேயும் போக முடியாது.
அப்படியா?
இப்படிதான் நடக்க முடியாது.
நடக்க முடியலையா? வாங்க வாங்க வாங்க. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்க?
போட்டோவே எடுத்துட்டேங்க.
போட்டோ எடுத்துட்டியா?
எடுத்துட்டாங்க. ரெண்டு போட்டோ இருந்துச்சு.
அப்போ தலைவர் பார்க்கும்போது
அது ஒரு 40 இருக்குங்க.
40 வயசா?
எடு, எடு, எடு.
பொறுமையா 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 பொறுமையா.
மெதுவா போகுது.
போட்டு போட்டு கல்புற கல்புற. பொறுமையா பொறுமையா பொறுமையா.
நூறு
இரு,
MGR ரெட்டால வாழ்க.
அவன் கையில் கொடு.
இந்த அதுல கொடுத்தாச்சு அவருக்கு.
இது ஆரத்தி எடுக்கிறவங்க கொடு.
3 சொம்பு.
அம்மா அம்மா, இல்ல இல்ல, இங்க போடக்கூடாது, வெளியில போடுங்க.
வேஷ்டியில போட்டுறாரு.
நான் கொடுத்துருவேன். தட்டுல வச்சிருங்க, தட்டுல வச்சிருங்க.
அங்கேயே ஓடு, அந்த பக்கம் வந்து ஓடு.
இங்க போடக்கூடாது.
இந்தாம்மா.
நீங்க வந்து பாருங்க. அந்த பக்கம் திரும்பி நிக்கிறாங்க.
நன்றி. எங்க இங்க? ஐயா தாயி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நன்றி. தாய், உங்க ஆசீர்வாதம் வேணும். புரட்சி தலைவரின் ஆசீர்வாதம், என்னோட ஆசீர்வாதம், கடவுள் அருளே போதும் உண்டு. உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
நீங்க மறுஜன்மம்.
நன்றி நன்றி.
அவருக்கு பதிலா மறுஜன்மம் அவராட்டிலே தட்டுங்க.
இது உங்களுக்கு தான். நன்றிம்மா, நன்றிம்மா.
அவர் வர்றவர்.
சரி சரி சரி, வாங்க வாங்க.
ஒருத்தர் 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 ஒருத்தர்.
ஓடு புரட்சி தலைவர் பொண்ணு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். சரி சரி,
சரி வா. அப்படியே அலையில் நில்லுங்க.
வாங்க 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 வாங்க. தம்பி பேர் என்ன? என்ன பேரு? இந்த தாத்தாவை தெரியுமா? எந்த தாத்தா? நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
பக்கத்துல பக்கத்துல. ஆ ஓகே ஓகே ஓகே. அடுத்தது அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
சரி, வாங்க வாங்க. நல்லா
அது எங்க
வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா.
நடந்து போலாம்.
வாங்க,
யார் பாடி
போயிட்டு வந்துடலாம். சரி சரி.
சரி வா போலாம்.
சரி பார்த்து.
அந்த பையனுக்கு சாக்லேட் மட்டும்தான். என்ன பேரு? சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கியா? என்ன பேரு? ஐயோ ஐயோ, அது தெரியல, ரொம்ப சின்ன நெஞ்சு.
ஆ பேர் வைக்கலையாமா? ஏன் அங்க போய் என்ன பண்றாரு?
எல்லாத்தையும் சொல்றது போயிட்டாங்க.
அப்படியா? வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா? எங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி, வாங்க வாங்க. யாரு என்ன தெரியல. வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
அது அது வராது.
வணக்கம் ஐயா, இருக்கீங்களா? நலமா நலம். சாப்பிட்டீங்களா நீங்க எல்லாரும்? நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்.
மாறுமுத்தஞ்சு மாறுமுத்தஞ்சு.
வணக்கம் சாமி, எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா? வணக்கம்மா, எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க, சந்தோஷமா இருக்குங்க.
சாப்பிட்டீங்களா?
நம்மளை பார்த்தா சாப்பிட்டு பாருங்க.
பொண்ணுக்கு நம்ம MGR பேர் வச்சதுங்க. என் பொண்ணு MGR MGR வச்சதுங்க.
அப்படியா? பொண்ணுக்கு பேரு MGR.
MGR பேர் வச்சதா?
MGR வச்சதா? ஓ, MGR பேர் வச்சதா?
குணவதி.
குணவதியா?
சரி சரி, நல்லது.
குணவதியா இவங்க பேரா?
ஆமாங்க. இவங்களே கையில் எடுத்து பார்த்துட்டு பேர் வச்சு
தலைவர் பேர் வச்சவங்க அவங்க பேரு குணவதியா.
நல்லா இருக்கு, வாழ்க வளமுடன்.
எந்த பொண்ணு நாங்க எதுக்கும் மாற மாட்டோம்.
மறுபடியும் MGR வந்து வாழ்த்துறாரு உங்களை.
சரி சரி, வரேன் வரேன். வாங்க வாங்க வாங்க.
நன்றி நன்றி.
அம்மா பேரு குணவதி. இந்த பேர் யார் வச்சதுன்னா தலைவர் பேர் வச்சாங்களா அந்த அம்மாவுக்கு. புரட்சி தலைவரே பேர் வச்சது குணவதின்னு பேர் வச்சிருக்காங்க.
MGR
Janaki அம்மா,
பார்வதி அம்மா.
ஜானகி அம்மா
பார்வதி அம்மா.
பேர் வச்சதுங்க. 3 நாள் குழந்தை.
3 மணி நாள் குழந்தை.
நான் நடக்க மாட்டேன்.
இல்ல எங்கம்மா இங்க வந்து வச்சாரா? அங்க தலைவர் தோட்டத்துக்கு எடுத்துட்டு போனீங்களா?
இங்க ஊர் கோர்ட் கேட்டு வந்தாங்களாம்மா. இங்க ஊருக்குள்ள வந்தாராம்மா.
ஓஹோ, சரி சரி.
சரி,
நன்றி நன்றி நன்றி.
சரி சரி, நன்றி.
ஒரு ஆழத்தை எடுக்கலையா? ஒருத்தர் ஆழத்தை எடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னதான்
தங்கப்பதக்கத்து மேலே.
சரிம்மா, நல்லா இருக்கு. இன்னொரு வாட்டி வரேன், மீண்டும் சந்திப்போம். நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்டோட வரேன், சரிங்களா? மேல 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 பற்றல. இல்ல. பொறுமை.
கையில கொடுத்துரு, கையில கொடுத்துரு.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோங்க. நல்லா இருக்கிறீங்களா?
தாய் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க.
நல்லா இருக்கு, வாங்க வளமுடன். தம்பி என்ன பேரு? பிருத்திவியா? படிச்சுட்டு இருக்கியா? நல்லா படிக்கணும்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மகள் வாழ்வு முன்னேற, உழைக்கும் தோழர்களே ஒன்று கூறுங்கள், உலகம் நமது என்று சிந்தித்து பாடுங்கள்.
நன்றி நன்றிம்மா.
பல்லாண்டு
கண்டிப்பா நீங்க.
நன்றி நன்றி.
Chennai Journalist.
அப்படியா? சரி சரி, வாங்க.
தலைவர் பொன்னாடு போட்டார்.
இந்தாங்க, இங்க மாலை போடுங்க. வாழ்க வளமுடன். பல்லாண்டு காலம் வாழ்க. வாங்க வாங்க. வணக்கம்மா, வணக்கம்மா. நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
இந்த மேல 8 மணிக்கு சாப்பிடுவோங்க.
சரி சரி சரி, நல்லா இருக்க.
சரி, நல்லா இருக்கும்.
வாழ்க வளமுடன். புரட்சி தலைவரின் ஆசீர்வாதம், கடவுளின் அருள், என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு.
வாழ்க வளமுடன். நீங்க நல்லா இருக்க. ஓ, நான் 2 போட்டோ வச்சிருக்கிறேன். எழுதுறது ஒரு போட்டாவு, 2 பெருசு பெருசாக வச்சிருக்கிறோம் வீட்டில்.
அம்மா வாங்க, எல்லாம் போட்டோ எடுத்துக்கலாம்.
அப்படியா?
எல்லாரும் வாங்க, வாங்க தம்பி.
நாங்கெல்லாம் எம்ஜிஆரே தான் எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்து கட்டி கொடுத்து
சரிங்க சரி. ஆ சரி சரி.
வீட்டுக்குள்ள இருக்குது.
தம்பி எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா?
சரிங்க, போயிட்டு வாங்க.
வரேம்மா, நல்லா இருக்க. நல்லா வாழ்க, வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கு, நல்லா வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க.
தலைவராட்டவாங்க, MGR ஆட்டவே தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு இடம் கொடுத்தது, வீடு கட்டி கொடுத்தது, அரிசி கொடுத்தது, பருப்பு கொடுத்தது. நாங்கள் எல்லாம் தின்னு நல்லா வாழ்ந்தோம், நல்லா இருக்கிறோம். ஜெயலலிதா அம்மா இருந்தாருன்னா இன்னும் நல்லா இருப்போம்.
மறுபடியும் MGR வரணும் வேண்டிக்கிறேன்.
வரணுங்க, நாங்கெல்லாம் அப்படியே தான் நினைக்கிறோம். வரணும், வருங்க, வரும், வாங்க.
மறுபடியும் வருவா, கண்டிப்பாக வருவேன். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழை மக்களுக்கு, ஏழ்மை மக்களுக்காக அந்த ஆட்சி மீண்டும் அமையும், மீண்டும் அமரும், மீண்டும் மலரும் கண்டிப்பாக.
சரிங்க, வாங்கோ. ஆமான்னு வரணும், அந்த ஆட்சி வரணும், வளரணும்.
அதை திருப்பி காட்டுங்க.
இது நம்ம தலைவர்.
பாருங்க எம்ஜிஆர் செவர் உளுந்து
இவ்வளவு பாதுகாப்பா
பாருங்க, எத்தனை படத்தில் நடத்திருக்கு.
எவ்வளவு பழமையான உயர விடுவாங்க சார் MGRனா.
வீடு தலைவர்
பொக்கிஷமா வச்சிருக்காங்க பாருங்க.
சூப்பர் எங்களுக்கு மறு MGR வந்தாச்சு.
பாத்தீங்களா? பேர் வாங்கிட்டீங்க இல்லையா?
அதான் மறு அவதாரமும் அவதாரம் எடுத்துட்டு வந்தார். பார்த்துக்கங்க. இதில் பாருங்க, இதெல்லாம்.
அம்மா எங்க MGR நீங்க எங்க பார்த்தம்மா?
எங்க பாத்தீங்க முத முத?
நாங்க முதல் முதல்ல இங்க வந்தாங்க.
இங்க வந்தாங்க.
அங்க பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கோடி, இங்க இந்த பட்டசரசு கோயிலுக்கு ஒரு கோடி, மதுரவான் கோயில் குழந்தைங்க 3 குழந்தைங்க வாங்கி பேர் வச்சாங்க. என்ன பேரு? மக்களை மன்னன்.
மக்கள் மன்னன்.
மன்னன்.
அப்புறம் புள்ள பேரு ஜோதி.
ஜோதி.
இன்னொரு புள்ள பேரு அது கருப்பா இருந்ததுக்கு செந்தாமரை. செந்தாமரை.
செந்தாமரை.
கருப்பாளுக்கு செந்தாமரை.
3 பேர், 2 பிள்ளைகளுக்கும் ஒரு தம்பி. மக்களை மன்னன் அது மூலக்காட்டில் இருக்காங்க.
ஓகே.
அவர் வெத்த பேர் கும்பிட்டு தான் இருக்கிறோம். கற்பூர் மூடுவார்.
மீண்டும் அமையும்.
ஜெயிக்கணும்னு தான் கும்பிட்டுட்டு இருக்கோம்.
நல்ல உங்க எண்ணம் போல நடக்கும்.
என்ன போல நடக்கும்
என்று அது சொன்ன
கண்டிப்பா நடக்கும்.
அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழை மக்களுக்காக, எளிமையான மக்களுக்காக அந்த ஆட்சி மீண்டும் மலரும். MGR புரட்சி தலைவர் MGR ஆட்சி மீண்டும் மலரும் நிச்சயமாக. அதுல எந்த
இங்க பாருங்க,
உடஞ்சு போச்சும் கண்ணாடி.
சரி,
செவர் விழுந்து.
சரி சரிம்மா, நன்றிம்மா.
இந்த காமி.
அம்மா எத்தனை வருஷம் மாட்டீங்க?
அது 30 வருஷம் 30 50 40 வருஷம் மேல இருக்குங்க. இருப்பாங்க. இவராட்டவே தான் இருப்பாங்க.
அதே
நன்றி நன்றி.
இவராட்டத்தே இருப்பாங்க.
போட்டோ காமிச்சு.
அவராட்ட இவரு சொல்ல வேண்டாம்.
நல்ல நல்ல நல்லா இருக்கும். இது அவர் போட்டோ பத்திரமா வச்சுக்கோ. நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். வரேம்மா. வாங்க தம்பி, வாங்க தம்பி.
போட்டோ உங்க மொபைல் எடுத்துங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு ஒரே முக்குரு.
ஐயோ, தேவியா? இந்தாங்கம்மா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கா?
உடம்பு பார்த்துக்கோங்க.
சரியான நல்லா நம்ம நல்லா பாடுபட்டு
இவரும்
ஆஹா
ரெண்டு அப்பா குடிச்சப்ப வரைக்கும் நம்மளுக்கு உசுரு.
ஆஹா.
இவரு நாங்க
நம்ம
எம்ஜிஆர் மறு MGR வச்சுக்காடு மணிக்கு.
காட்டுனா.
வாங்கிக்கோங்க, அதுக்கெல்லாம் கொடுப்பாரு.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க ஐயா, எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா? நீங்க MGR பார்த்திருக்கீங்களா? எங்க பார்த்த?
MGR மேடா.
இங்க பாருங்க.
கேமரா இங்க அடிங்க, கேமரா இங்க அடிங்க. லைட் லைட்.
இல்ல இல்ல இல்ல, நான் போட்டோ எடுக்கிறாரு.
அங்க எது எடுத்துட்டு
அந்த போட்டோ எடுக்கிறாரு.
போட்டோ எடுங்க, அந்த போட்டோ.
வாங்க வாங்க, நடுவுல
வாங்க வாங்க.
திரும்ப
காமி காமி காமி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க கேமரா.
சரிங்க, வரேம்மா வரேம்மா. நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் நன்றி. உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் மிக்க நன்றி. பற்றுமாமா, நல்லா இருக்கு. அந்த பக்கமா. வணக்கம்மா வணக்கம்மா. வாங்க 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 வாங்க.
வாருமா, அங்க வாருமா. வா, இப்படி வா. வா, முகம் தெரியுமா? நில்லு வா, தள்ளி நில்லுமா.
தள்ளி தள்ளி.
எடுப்பா எடுப்பா.
சரிம்மா, நன்றி. நீங்க பாத்திருக்கா MGR? நேரடியா பாத்திருக்கியா? பாக்கிறது இல்ல, பார்த்தது இல்ல. எப்படி MGR பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? ஓகே, என்ன பார்க்கும்போது எப்படி நினைக்குது?
கண்டிப்பா அவர் இருக்க வந்த மாதிரி.
நன்றிம்மா, நன்றிம்மா.
இல்ல சாமி, அவர் இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் இந்த இதே இல்லை. அவருடைய இதனாலதான் நாங்க இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிற காரணமே. பாட்டுகளை பாடி ஆட்டத்தை ஆடி இந்த வீடு எடுத்து கொடுத்தது இது எல்லாமே சாமி அவருடைய
இந்த இடம் எல்லாமே
அவர் கொடுத்தது அவர் கொடுத்ததுதான் எங்களுக்கு இந்த விழிப்புணர்வு. அவர் கொடுத்தது ஆட்டாடி பாட்டு பாடி அப்படியே இப்படின்னு.
நான் பேர் ரஜினிங்க. என் பேர் ரஜினிங்க. பாத்தீங்களா? எனக்கு சின்ன வயசுல குத்துண்டு எனக்கு ரொம்ப MGR பிடிக்கும்.
அவர் வந்து எங்களுக்கு உயிருங்க.
கண்டிப்பாக அவர் ஆட்சிதான் மலரும்.
கண்டிப்பா மலருங்க.
இந்த வாட்டி அவர் ஆட்சிதான் மலரும். வெற்றலே வெல்லும்.
கண்டிப்பா வெல்லம் வெல்லோனுங்க.
ஆமா,
வெல்லோனுங்க.
பழனிசாமி ஐயா வரணும்.
நாங்க இந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்டது ஒதுக்கப்பட்டதுங்க. நாங்க இந்த அளவுக்கு எந்திரிச்சு நிமிர்ந்து நிக்கிறோம்னு காரணம்
ஏழ்மையான மக்களுக்கும் ஏழையான மக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் புரட்சி தலைவர் MGR ஆட்சி வரும்.
அவர் கொடுத்தது சாமி.
சரியா?
MGR கொடுத்தது எங்களுக்கு விழிப்புணர்வு வந்து எங்க குழந்தைகளை படிச்சு இந்த அளவுக்கு காணது காரணமே நாங்க அவர் கொடுத்த தைரியம் தான், அவர் செஞ்ச தியாகம் தான்.
எந்த தேர்தலில் இல்லாத அலை வீசிட்டு தான் இருக்க இந்த தேர்தல்ல.
கண்டிப்பா சாமி, அவர் தான் கண்டிப்பா
MGR அலை வீசுகிறது.
கண்டிப்பா
மீண்டும்
அவர்தான் சாமி, அவர்தான் சாமி. கண்டிப்பா.
சரி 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 சரி.
இது நாடு முழுவதும் போய் சாமி. தமிழ்நாடு முழுவதும் போய் அவருடைய நினைவை நினைவுபடுத்தணும். பாட்டு போட்டு ஏதாவது இதை போட்டாலும் நீங்க வந்திருக்கிறது தெரியும்.
இரு, இரு, விடு, விடு.
அவர் தான் எங்களை இப்படி நாடு நடந்து எல்லாமே.
சரி போங்க. வரேம்மா, வரேம்மா. நல்லா இருக்க, எல்லாரும் நல்லா இருக்க, வாழ்க வளமுடன். என்ன பண்ண? காமெடி காமெடி பண்ணிட்டு இருந்தாரு தேவேந்திர போன் பண்ணிட்டு. நல்லா இருக்கீங்களா ஐயா? என்ன காலில் பட்டிருக்கா?
வாங்க சார், வாங்க, உள்ள வாங்க.
கவர் ஆகலாமா?
கொஞ்சம் நீங்க பின்னாடி போங்க.
வாங்க.
அவர் எடுங்க, அவர் எடுங்க.
எப்படி இருக்கு? நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்கம்மா? என்ன பேரு?
அதீஷா. அக்ஷரா.
எடுத்தாச்சு, வந்துருங்கண்ணா.
என்ன படிச்சு?
நீ அங்க ஒரு
நல்லா வாழ்க, வாழ்க வளமுடன்.
வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
வாங்க தாயி.
அவங்கள உட்கார வச்சு நில்லுங்க, பக்கத்துல போட்டோ.
உட்காருங்க, உட்காருங்க.
அவங்க தான் ஓகே. போயிட்டாங்க, போயிட்டாங்க.
மனைவி தான். எப்படி இருக்கு? இந்த சின்ன MGR பார்த்தா எப்படி இருக்கு?
பெரிய MGRோட சூப்பர்.
தலைவர் தான் அவர் மகள்.
வாங்க, உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள.
அக்கா வரலையே, வாங்க. பக்கத்துல இருக்கு அங்க.
அங்கங்க.
நடுவில் அந்த 1001 அந்த சைடு வந்து
என்ன சொல்றது, வாழ்ந்துட்டு இருக்கும் போது என்ன விடல, எந்த பொருளும் இல்லையாடா, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு. போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா, இங்க இருக்காங்க சார், கொஞ்சம் தள்ளி நில்லு, அங்க யாரும் வராது. பார்த்தோம். நண்பர்களே எல்லாரும் வர. சரி சரி, நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்மா. பாப்பா நல்லா இருக்க, நோய் நொடி இல்லாம வாழணும் சரியா? கடவுள் அருளை போது உண்டு, புரட்சி தலைவரின் ஆசீர்வாதம் போது உண்டு, என்னோட ஆசீர்வாதம் போது உண்டு. இல்ல இது எங்க நீங்க வாங்க,
அது யார் கொடுத்தது தெரியுங்களா? இது
மகிழ்ச்சி.
இல்லைங்க சார், பார்த்துட்டு இருக்கோங்க சார்.
ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். என்ன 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 degree?
MSc computer science.
MSc computer science. எங்க படிக்கிறீங்க? இல்லை, ஜாபுக்கு எங்க அப்ளை பண்ணிட்டு?
ஜாபுக்கு எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கேன்.
அது இன்டர்வியூ அட்டன் வரலையா?
அட்டன் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கேன்.
பண்ணிட்டே தான் இருக்கேன்.
உங்களுக்கு உடம்பு முடியாதனால கொஞ்சம்
படிச்சு டேரக்டா இல்லை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா?
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ வரைக்கும் வந்துட்டு ஒரு நான் வாய்ஸ் ப்ராசஸில் ஒர்க் பண்ணேன் 2 மந்த்ஸு. அதுக்கப்புறம் ஒர்க் போயிட்டு ரொம்ப ஒர்க் ப்ரெஷராக இருந்துச்சு.
தமிழர்.
அம்மா.
தமிழ்.
அம்மா ஒர்க் பண்ணாங்க, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்.
எப்படி இருக்கு MGR பார்த்து? அப்பா தான் MGR ரசிகரா, தீவிர வெறியன்.
சொன்னாருங்க.
வாங்க, நீங்க இந்த பக்கம்.
விக்கி இல்லைங்களா? விக்கி.
சரி.
ஓகே.
சரிங்க. வரட்டுமாம்மா?